2003ல தமிழகத்தோட இந்த தலைநகரம் சென்னையில் நொச்சிக்குப்பத்தில் இருந்து சீனிவாசபுரம் இருக்கிற இந்த கிராமங்களை எல்லாம் அகற்றிட்டு டத்தோ சாமுவேல் மலேசியா கவர்மெண்டோட திட்டத்தை கொண்டு வந்து அந்த துணை தூதரகமும் ஹோட்டல்களும் கேளிக்கை விடுதிகளையும் இந்த பகுதிகளை கொண்டு வரணும்னு நினைச்சு மிகப்பெரிய ஒரு வேலையை அந்த அம்மையார் அந்த நேரத்தில் செஞ்ச நேரத்தில் நம்மோட சகோதரர் ஒருத்தர் இது மாதிரி ஸ்லம் போர்டில் நம்ம கிராமங்களெல்லாம் தூக்கிட்டு இது பண்ண போகிறாங்க, அதனால அந்த வரைபடம் வந்திருக்கு, நீங்கள் தயவுசெய்து இதில் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரைபடத்தை கொண்டு வந்து நம்ம கிட்ட நம்முடைய தோழர் அண்ணன் வந்து ஒரு அண்ணன் வந்து நம்ம கிட்ட கொடுக்குறாங்க. அந்த அண்ணனோட பேரை நம்ம இங்கே சொல்ல முடியாது, ஏன்னா அது ஒரு சில காரணங்களுக்காக நம்ம சொல்ல முடியாது. அவர் கொண்டு வந்து கொடுத்தாரு. உடனடியாக நாம் என்ன பண்ணுறோம், பாரதி அண்ணன், கோஸ்மணி தோழர், மாறண்ணன், நாங்கள் எல்லாருமே என்ன பண்ணுறோம், தோழர் டிஎஸ் மணி எல்லாம் சேர்ந்து பேசுகிறோம். அந்த நேரத்தில் நம்ம நிர்வாகத்தில், நம்ம ஊரில் நிர்வாகம்ன்ற மாதிரி பெருசாக இல்லை. அப்போ இருந்த ஆட்சியாளர்களை சார்ந்தவர்கள் என்ன பண்ணுறாங்க, ஐயோ அம்மா கொண்டு இது பண்ண போகிறாங்க, அந்த நேரத்தில் நாம போய் அவங்கள போய் எப்படி தடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிற நேரத்தில் ஒவ்வொரு மீனவ கிராமத்திற்கும் சென்று இங்கேருந்து சீனிவாசபுரம் வரைக்கும் சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமைன்ட்டு தொடர் கூட்டங்களை நடத்தி நம்முடைய மத்திய அமைச்சராக அந்த நேரத்தில் இருந்த ஒரு ராணுவ மந்திரியா இருந்த ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர்களையும் மேதா பட்கர் அவர்களையும் இங்கே கொண்டு வந்து கூட்டிட்டு வந்து மிகப்பெரிய அளவுக்கு போராட்டங்களை நடத்தி, அந்த போராட்டத்தை நடத்தினது யாரு? எந்த அரசியல் கட்சியும் கிடையாது. அன்னைக்கு இருந்த ஆளுங்கட்சியா இருந்த அண்ணா திமுக நடத்தல, அன்னைக்கு எதிர்கட்சியா இருந்த திமுக நடத்தல, அன்னைக்கு இயங்கிட்டு இருந்த மீனவர் சங்கங்கள் தான் நடத்தணும். அந்த நடத்தி நம்ம மீனவ கிராமங்களை ஒருங்கிணைச்சு நம்ம மக்களை காப்பாத்துறதுக்கு, நம்ம நொச்சிக்குப்பத்துல இருந்து சீனிவாசபுரம் வரைக்கும் இருக்கிற மக்களை காப்பாத்தி இன்னைக்கு நாம இந்த இடத்துல குடியிருக்கிறோம் பாருங்க. அந்த குடியிருக்கிறதுக்கு காரணம் நம்முடைய மீனவர் சங்கங்கள். அப்படி மீனவர் சங்கங்கள் அந்த நேரத்தில் அதே மாதிரி கூடங்குளம் போராட்டம், அங்க கூடங்குளத்தில் மிகப்பெரிய அணு உலை வர்றதுக்கு அந்த நேரத்தில் அந்த அணு உலைக்காக மிகப்பெரிய போராட்டம் நடக்குது மக்கள் மத்தியில். உடனடியாக நாங்கள் அந்த விஷயங்களை எடுத்து சொல்கிறோம். இந்த